குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட நான் வாழைத்தண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. பருப்பு வந்து நமக்கு பொங்கி தட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம எண்ணெய் சேர்க்குறது. குக்கர் வரைக்கும் மேலே மூடி வரைக்கும் பொங்கி வரும் பார்த்திங்களா, அந்த இது வராது, அதுக்காக தான். இப்போ நம்ம பருப்பும் வாழைத்தண்டும் நல்லா முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாழைத்தண்டு கூட்டுக்கு நம்ம தேங்காய் நான் துருவுனது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன். இப்போ அது ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு மிளகாய், ஒரு மிளகாய் பெருசுனால நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்களோ அதுக்கு தக்கன காரம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பூண்டு, ஒரு பத்து ஜீரகம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி சும்மா ஒன்றும் பாதியமாக க்ரஷ் பண்ணி நல்லா ஒதுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒதுக்கி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கோங்க. நீங்கள் அம்மி இருந்தால் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம் கைட்ட கூட, அது ரொம்ப இன்னும் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் அம்மியில் அரைக்கும்போது. இப்போ நான் மிக்சி சாரில் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுடைய வாழைத்தண்டுமே நல்லா வெந்திருக்குங்க. வெந்து பருப்பும் அதுவும் நல்லா வெந்து நிற்கிது. தண்ணி இவ்வளோ தான் இருக்கும், தண்ணி ரொம்ப வேண்டாம் நம்ம அப்படி. அப்போ தான் நமக்கு சாதத்தோட பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் இதை ஊற்றி நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அந்த பச்சை மிளகு இதற்கு பச்சை வாசனை போகிறதுக்காக தான் இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் மூடி வச்சது. எந்த அளவுக்குனாலும் நம்ம கேட்கலாம். அப்போ தான் இந்த சாதமும் இதுவும் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சுடு சாதத்தில் பரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ சாப்பிடுவீங்க. சும்மா சாதாரண சிம்பிளான ஒரு தண்டு பருப்பு கூட்டு தான், ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ இருக்கும், டே அருமையாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் நெய்யை விட்டு சுடு சாதத்தில் சுட சுட போட்டு சாப்பிட்லாம். காலையில் லஞ்சு பஸ் போகிறவங்க கூட டக்குன்னு கூட எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த இது தேங்காய் எண்ணெய் தாளிக்கும் போது இன்னும் டேஸ்ட்டு அதிகப்படுத்தி கொடுக்குங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிந்ததும் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கணும். இதில் ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ நம்ம இந்த தாளிப்பை கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. அருமையான இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு பருப்பு கூட்டு தான் நம்ம பார்த்துருக்கோங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் மார்க்கெட்டுக்கு போனால் வாரத்தில் ஒரு நாள் நாளும் இந்த இது பருப்பு கூட்டு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தட்லேயும் வச்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் Devi's Kitchen-இல். இன்றைக்கி நான் வச்ச போல் வாங்கினா வாழைத்தண்டு வச்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒரு தடவை வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனால் இதே மாதிரி நீங்கள் பருப்பு கூட்டு வச்சு சாப்பிட்ணுன்னு ஒரு தோணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.